வாராகியம்மன் உன்னோடு பேச இப்பொழுது வந்திருக்கின்றேன். இந்த வாக்கை நீ முழுமையாக கேட்டால் உன்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். உன் நெஞ்சுக்குள் காயமாய் பதிந்த அந்த ஆசை ஒன்றை நீண்ட நாட்களாக மனதிற்குள் வைத்திருந்தாய். அந்த ஆசைக்கு வாராகி அம்மனின் பார்வை இப்பொழுது சென்றிருக்கின்றது. இனியும் தாமதமாகாது. உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை தோற்றுவிக்கதான் இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். மரம் இலைகளை உதிர்த்த பொழுதும் அதை மரணம் என்று யாரும் நினைப்பதில்லை. அதே மரம் வசந்தத்தில் பசுமையாகும் என்பதை நம் கண்கள் நிச்சயம் சொல்லும். அதே போலதான் உன் வாழ்க்கையில் நீ இழந்த இழப்புகளும் பசுமையாக மாற இப்பொழுது நேரம் வந்திருக்கின்றது என்னுடைய அருளால். ஒரு நதி திரும்பி பார்க்காமல் ஓடுகின்றது. நீயும் இனி பின்வட்டங்கள் இல்லாமல் முன்னே முன்னோக்கி செல்ல போகின்றாய். ஒரே இடத்தில் அழுகின்றவர் வாழ்வை விட்டு வெளியே வர முடியாது. ஆனால் நான் உன்னை அந்த இடத்திலிருந்து இழுத்து வெளியேற்றப் போகின்றேன். கஷ்டத்திலிருந்து இழுத்து இன்பத்தை நோக்கி உன்னை நான் கூட்டி செல்ல போகின்றேன். வாராகி அம்மன் என்ன சொல்கின்றேன் என்று தெரியுமா? உன் வாழ்க்கையை நான் பார்த்து விட்டேன். இனி இன்பத்தை அனுபவிக்க தயாராக இரு என்று. உன்னுடைய ஒவ்வொரு நாளும் நீ எவ்வளவோ முயற்சிகளை செய்திருக்கின்றாய். தோல்விகளை தோற்கடிக்க நீ வெற்றிக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றாய். நீ கேட்ட அந்த ஒரு வேண்டுகோள் பல வருட கனவாக நீண்ட நாள் ஆசையாக இருந்தது. இப்பொழுது அந்த ஆசை உனக்கு என்னால் நிறைவேற்றி கொடுக்கப்பட்டு உன்னுடைய முகத்தில் புன்னகையை நான் பார்க்க போகின்றேன். இதை தரப்போகின்றேன், அதை தரப்போகின்றேன் என்று நீண்ட நாட்களாக உன்னிடம் சொல்லி எதுவுமே கிடைக்காதது போல நீயும் உணர்ந்து சோர்ந்து போயிருக்கின்றாய் அல்லவா? இப்பொழுது அனைத்தையும் நான் தரக்கூடிய நேரம் வந்திருப்பதால் நீ நிஜ புன்னகையை உன்னுடைய முகத்திலும் வாழ்விலும் பார்ப்பாய். நீ கேட்டது சிறியது, ஆனால் நான் தரப்போவது பெரியது. நீ என் மீது வைத்த நம்பிக்கை பெரியது அல்லவா? அதற்காக நான் கொடுக்கும் பரிசு இது. என் பெயரை இரவில் அழைத்தாய், காலை நேரத்தில் நான் பதில் தந்து விடுவேன். நீ நசுங்கிய இடத்தில் நான் உன்னை எழுப்ப வந்துள்ளேன். எங்கே நீ அவமானப்பட்டாயோ, ஏமாந்து போனாயோ, அதே இடத்தில் மீண்டும் உயிர் பெற்று நீ எழுவாய். உன்னை கண்கலங்க வைத்த அவர்கள் அதனுடைய வலியையும் வேதனையையும் உணர்வார்கள். கண்களை மூடிக்கொண்டு அம்மா என்று என்னை ஒரு முறை அழைத்தால் தாயாக உன் வாழ்விற்கு என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் நான் செய்து முடிப்பேன். உண்மையிலேயே உன்னுடைய மனம் எந்த அளவிற்கு வேதனைப்பட்டிருக்கின்றது சில விஷயங்களில் என்பதை நான் அறியும் பொழுது என் மனம் அத்தனை வலிகளையும் சந்தித்தது. என் குழந்தையாகிய நீ இவ்வளவு வேதனைகளையா தாங்கிக் கொண்டு இருக்கின்றாய் என்று என் மனமே மிகவும் கதிகலங்கி விட்டது. இனியும் நீ இப்படி கஷ்டப்படக்கூடாது என்பதை தெளிவடைந்து நான் உனக்கான இன்பங்களை கொண்டு வந்து சேர்ப்பேன்.
ஏமாந்து விட்டோமே என்று கண் கலங்கி கொண்டு இருக்காதே. கண்களை துடைத்து கொண்டு இனி ஏற்றம்தான் வாழ்க்கையில் என்று நம்பிக்கையோடு இரு. இந்த வாராகி தாய் நான் உன்னுடைய வாழ்க்கையை ஏற்றி விடுவேன், முன்னேற்றி விடுவேன். உனக்கு தீங்கிழைத்தவர்களுக்கு நான் பாடம் கற்பிப்பேன் என்று நீ நம்பிக்கையோடு இரு. அந்த நம்பிக்கையில் உன் வாழ்க்கை இனி மிளிரும். நல்லது நடக்கும்.